வணக்கம்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நேற்று நான் போட்ட வீடியோவில் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிட்டேன். நான் என்றைக்குமே இந்த மாதிரி வீடியோ போட்டது இல்லை, சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1.75 வருஷம் ஆக போகுது. நீங்கள் என் பழைய வீடியோலேருந்து இப்போ வரைக்கும் பாருங்கள், நான் எதுலையாவது அழுதுருக்கேன்? நான் அழுகவே மாட்டேன். நேற்று என்னை அறியாமல் வந்துருச்சு. யாரையாவது அது காயப்படுத்தியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. மற்றபடி மோட்டிவேஷனாக இருப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். வீட்டில் சண்டை நடந்தாலும் மறந்துடுவேன். ஒரு கவலைனாலும் கஷ்டனாலும் ஒரு ஒரு பொழுதுதேன். காலையில் நடந்தால் அன்னைக்கு சாயந்தரம் மத்தியானத்துக்குள்ளே மறந்துடுவேன். அடுத்து என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். எனக்கு தனிமை பிடிக்கவே பிடிக்காது. யாராவது எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும், பிள்ளைங்க என் வீட்டுக்காரர் யாராவது இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த கவலைகள் எனக்கு தெரியாது. ஆனால் யாருமே இல்லைன்னா அதை நினச்சிக்கிட்டே இருப்பேன் நான். அப்புறம் வந்து நேற்று நான் எதுக்காக அழுதேன்னு தெரிஞ்சுக்கிறணும். எனக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதுக்கு தெரியுமா? நேற்று காலையில் என்னைய குரங்குன்னு சொல்லிட்டாங்களேன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன் பாருங்க. அப்போ நான் வருத்தமே படலை. நான் பேசுனதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நான் கொஞ்சம் கூட வருத்தமே படலை. என்னை குரங்குன்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு நான் அவங்களுக்கு கமெண்ட் ரிப்ளையும் பண்ணிட்டேன் உடனே. மனுஷன் நம்ம மனுஷனே குரங்குலேருந்துதே வந்தாங்கன்றாங்க. அப்புறம் நான் குரங்குனா நான் மனுஷன்லேருந்து வந்தேன், நீ எதுலேருந்து வந்தேன்னு நான் கேட்டுட்டேன் உடனே. இருந்தாலும் மறுநாள் நான் ஷார்ட்ஸு போடையில் எனக்கு தைரியமாக தாங்க இருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் வீட்டில் ஒரு சின்ன சண்டை, எனக்கு என் வீட்டுக்காரருக்கு சண்டை, சின்ன சண்டை தான். அதில் எனக்கு வந்து என்னால் ஒருத்தர் மனசு இலகுன மனசாக இருக்கும் பாருங்க, ஒரு சில விஷயங்களை தாங்கி கொள்ள முடியாதுல்ல. நம்மளை காயப்படுத்துனாங்கன்னா, நம்ம மனசை கஷ்டப்படுத்துனாங்கன்னா, நம்மளை அவமானப்படுத்துனாங்கன்னா, நான் வந்து ஒருத்தவங்க கோவமாக சண்டை விட்டு போயிடுவாங்க. எனக்கு வந்து அழுகுதே வரும். அந்த அழுகையோடு நான் கோயிலுக்கு போயிட்டேன். கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகம்லாம் முடித்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் போன நெட்டை ஆன் பண்ணால் இவர் இல்லை வீட்டில், என் வீட்டுக்காரர் இல்லை, வெளில போயிட்டார். என்னைய சண்டை போட்டு என்னைய இந்த ஒரு சில பேச்சுக்கள் பேசியிருப்பாங்கல்ல, அதை நினச்சி எனக்கு அழுகு வந்துச்சு. அந்த டயத்தில் உங்கள் கமெண்டெல்லாம் படிக்கும்போது ஷார்ட்ஸுக்கு வந்த கமெண்டெல்லாம் படித்தேன். கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே, நீங்கள் கவலைப்படாதீங்க அக்கா, நீங்கள் ஏன் நீங்கள் அழகாக இருக்கீங்க அக்கா, நான் அழகாக இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சாலும் எனக்காக என்னை மோட்டிவேஷன், நான் நிறைய பேரை மோட்டிவேஷன் பண்ணியிருந்தாலும் என்னைய மோட்டிவேஷன் பண்ணுற விதமாக நீங்கள் பேசுனீங்க பார்த்தீங்களா, எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம பானுமா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இன்னைக்கு ஒன்று சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது இருந்துச்சு.
அதாவது மனுஷன் பானுமா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஒருத்தர் சொத்துக்கு அடிச்சுக்கிட்டு செத்து போனதுக்கப்புறம் மேலே உலகத்தில் போயிட்டு தலையில் அந்த பாரத்தை சுமத்திடுவாராம் கடவுள். அப்போ அந்த ஆன்மா வந்து என் பாரத்தை நீ கொஞ்சம் வாங்கிக்கிறியா, நீ கொஞ்சம் வாங்கிக்கிறியான்னு கேட்குமா. நான் என்னோட கருத்து என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் இந்த பூமியை விட்டு போகும்போது போட்டிருக்க நகை நட்டுலேருந்து துணிமணிலேருந்து அம்புட்டி உருவிட்டுதே போடுவாங்க, சரிங்களா? அப்படி நம்மளை போடும்போது நம்ம செத்தாலும் நம்ம கொண்டு போகிற சொத்து என்ன தெரியுமா? ஐயோ அவரா நல்ல மனுஷங்க, அவங்களா நல்ல மனுஷங்க, செத்து போயிட்டாங்களேன்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு பேர் தான் நம்ம அந்த உலகத்தை விட்டு போகையில கொண்டு போகக்கூடியது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்காக நீங்கள் இம்பிட்டு பேர் பாசமாவோ என் மேலே அக்கறையாவோ எப்படினாலும் இருக்கும்ல, எனக்காக நீங்கள் இத்தனை பேர் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம இவ்வளவு அன்புகளை சம்பாரித்து வச்சுருக்கோமே, நம்ம வீடு சரியில்லை, நம்மக்கிட்ட பணம் இல்லைனாலும் வசதி இல்லைனாலும் இம்புட்டு பேர் இம்புட்டு பெரிய அன்பு நட்பு உறவுகளை இம்புட்டு ஒரு அம்மா ஒருத்தவங்க நான் அம்மாவாக இருக்கேங்கிறாங்க, ஒருத்தவங்க நான் உங்கள் அப்பா நான் இருக்கேங்கிறாங்க, ஒருத்தவங்க நான் அக்கா நான் இருக்கேங்கிறாங்க, அண்ணே நான் இருக்கேன், தம்பி நான் இருக்கேங்கான்ட்டு அம்புட்டு பேர் கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. போதும், வாழ்க்கையில் நான் யூடியூப்பில் ஜெயிச்சுட்டேன், இதுதான் எனக்கு உண்மையான வெற்றி. அந்த இருக்கே ப்ளே பட்டனு அந்த கிடக்கு மூலையில் மூடிக்கிட்ட கிடக்கு பாருங்க, அது வெற்றி கிடையாது. நான் வாங்கின சம்பளம் வெற்றி கிடையாது, செலவாக போயிடும். நமக்கு இருக்கிற கஷ்டங்கள்ல அந்த சம்பளம் ஒரு பகுதி தான், அது காணாமல் போயிடும். இம்புட்டு உறவுகளை சம்பாரித்து வச்சுருக்கமே. நேற்று வீடியோ போடலை நீங்கள், இன்னைக்கு எம்புட்டு கமெண்ட்டு தெரியுமா? பழைய பழைய வீடியோலலாம் போய் கமெண்ட் பண்ணுறாங்க, ஏன்க்கா வீடியோ போடலை, எதுக்குக்கா வீடியோ போடலை அப்படின்னு. நீங்கள் போது எனக்கு சந்தோஷம். வாழ்க்கையில் ஒருத்தரை வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி ஒருத்தர் அன்பு செலுத்துகிறாங்கன்னா அப்போ நம்ம ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோன்ட்டு எனக்கு ஒரு பெருமிதமாக தான் இருக்குது. நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் நான் தோக்க மாட்டேன், நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் நான் வந்து கவலைப்பட மாட்டேன். நான் எனக்கு வந்த கண்ணீரே உங்கள் கமெண்ட்டுனால தான் எனக்கு கண்ணீரே வந்துச்சு. நாங்கள் இருக்கோன்ற ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, கவலைப்படாதீங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன அழகாக இருக்கீங்க அப்படிலாம் நீங்கள் சொல்லும்போது எனக்கு உண்மையிலே சந்தோஷம். ஒரு பக்கம் சிரிப்பு, ஒரு நம்மளுக்காக இப்படி பேர் அழகா இருக்கே அழகா இருக்கே நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நான் அழுததுக்கு காரணம் என்னைய குரங்குன்னு சொன்னதுனால கிடையாது. வீட்டில் வந்து அந்த பிரச்சனையினால நமக்கு கேட்க ஆள் இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தாங்க அழுதேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து நாளைக்கு வீடியோ போட மாட்டேன். நாளைக்கு வந்து அது ஒரு சஸ்பென்ஸ், நாளைக்கு வீடியோ வராது. திங்கக்கிழமை நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வீடியோ வரப்போகுது. இதுவரை யாரும் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு. அது மாதிரி திங்கக்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு, இன்னைக்கு தான் லேட் ஆயிடுச்சு, திங்கக்கிழமை கரெக்டாக 1 மணிக்கு வீடியோ போட்டுருவேன். மறக்காமல் பாருங்கள். அதில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இருக்குது. ஜாலியாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், இதுக்கு மீறி சொன்னால் நானே அதை என்னான்ட்டு சொல்லிடுவேன். அதனால் திங்கக்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு நான் அது என்னான்ட்டு சொல்கிறேன். எனக்காக அன்பு செலுத்தின எல்லாருக்குமே நன்றி. நம்ம சேனலில் நிறைய நல்ல கருத்தெல்லாம் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் நான் ஜெயிச்சிருவேன். நான் இன்னும் சாப்பிடலை, டைம் ஆயிடுச்சு. லீவ் விட்டாலே என்னைய கொலையாக கொள்கிறாங்க. டேய், அவங்க அக்கப்போர் தாங்க முடியல. சரி மக்களே, வீடியோ இதோடு முடிச்சுக்கிருவோம். ரொம்ப சந்தோஷம், நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நேற்று லைக் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை, லைக் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி சொல்லு, பழக்க தோஷம் தானே, சொல்லி தானே ஆகணும். என்ன செய்ய, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் போட்டு விடுங்க வழக்கம் போல். நேற்று என்னால் ரிப்ளை பண்ண முடியல, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி ரிப்ளை பண்ணுறேன். பாய்.